சிதம்பர போராட்ட தியாகி வ.உ. சிதம்பரனாரின் 89ஆம் ஆண்டு நினைவு தினம். ராமேஸ்வரத்தில் சுதந்திர போராட்ட தியாகி வ.உ. சிதம்பரனாரின் 89ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது திருவுருவ படத்திற்கு சிவாஸ்ரமம் சிவானந்தம் தலைமையில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. ராமேஸ்வரத்தில் அகில இந்திய வ.உ.சி பேரவை சார்பில் சுதந்திர போராட்ட தியாகி வ.உ. சிதம்பரனாரின் 89ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு சிவாசிரமம் மடத்தில் அவரது திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதையடுத்து 2 லட்சம் மதிப்பில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு விவேகானந்தா கேந்திரம் பசுமை ராமேஸ்வரம் சரஸ்வதி அகில இந்திய வ.உ.சி பேரவை மாநில துணைத் தலைவர் வேடராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் வ.உ.சி நிர்வாகிகளான ராமநாத சுவாமி திருக்கோவில் கேஷியர் ராமநாதன், ராமநாத சுவாமி திருக்கோவில் முன்னாள் ரபேஷ்கார் கண்ணன், சூர்யா, இளங்கோ, சரவணன், பிரகாஷ், செந்தில், ஆனந்தன், ரவி, தவமணி, லதா, சேதுராமன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
என்னடா இரு வாரேன் போட்டோ.
வஉசி புகழ்.
எம்பிக்கள் எல்லாரும் மாலை போட்டு மரியாதை பண்றாங்க. நம்ம அங்கே அவ்வளோ தூரம் போக முடியாத மனநலமா இருக்கு. ஆனால் வண்டியெல்லாம் போகுது, இளவட்டங்கள்லாம் போகிறாங்க, ராம்நாட்லேருந்து போகிறாங்க.
தம்பி செல்லு. தம்பி
இங்கே நம்ம ஒரு
ஏய் காது விழுகாதா? நீ வர்றியா?
10 ஒரு 89 மணி அளவுக்கு 89 பேருக்கு அரிசி அடிச்சிருக்கு. வேறு ஆர்ப்பாட்டமோ ஊர்வலமோ எதுவும் கிடையாது. இதுக்காக கலந்துட்டதுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் புகழ் ஓங்குக. வ.உ.சியை பற்றி உங்களுக்கு தெரியும், சொல்ல வேண்டியதில்லை. அம்மா கொஞ்சம் பேசுவாங்க.
அடுத்தபடியாக வள்ளலார் சமுதாயத்தை சேர்ந்த அம்மா அவர்கள் உரையாற்றுவார்கள். அம்மா சொல்லுங்க.
எல்லாரும் போட்டு விடுங்க.
போடுங்க, மாலை போடுங்க.
எல்லாரும் பூ போட்டு.
போடு போடுமா.
போடு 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 மாப்பிள்ள போடுங்க. ரைட்.
அண்ணா இருங்கண்ணா இருங்கண்ணா இருங்க.
வாங்க, இங்கிட்டு திரும்பி முகத்தை காட்டுங்க. அப்படியே இப்படி இப்படி இங்கிட்டு திரும்பி காட்டுங்க.
இங்க பாருங்க அக்கா, இங்க வாங்க அக்கா, இங்க வாங்க அக்கா, இங்க வாங்க.
வாங்குற மாதிரி அப்படியே கவரை போடுங்க. நீங்க கொடுக்குற மாதிரி அப்படி வாங்குற மாதிரி இல்லைங்க.
கை கை நீட்டாங்க.
கையை நீட்டா அப்படியே பாருங்க.
உங்களுக்கு கொடுங்க லேடிஸ்.
லேடிஸ் கையில விடுங்க, பாருங்க அப்படி.
டோக்கன் தாங்க, டோக்கன்.
அக்கா இங்கிட்டு வாங்க.
இந்தா அங்கிட்டு பாருங்க.
இல்லை, நீ என்ன?
டோக்கன் தான், டோக்கன்
உள்ள பண்ணி கொடுத்துட்டியா நீ?
டோக்கன் கொடுங்கம்மா, டோக்கன்.
இருங்க இருங்க இருங்க, ஒரு ஆளுக்கு ஒரு போட்டோ.
அது கையில டோக்கனை வாங்கிட்டு கொடுங்க.
வேண்டாம் வேண்டாம். அண்ணா அண்ணா, இங்க இருங்க இருங்க இருங்க
கொஞ்சம் ஓரமா இல்ல தம்பி, கொஞ்சம் ஓரமா.
இருங்க இருங்க. இங்கே பாருங்க, அண்ணா இங்கே பாருங்க. அதில் கையை வச்சுக்கோங்க. அதில் கையை வச்சுக்கோங்க. ஆ, இங்கே பாருங்க.
வாங்க, போங்க, வாங்க, போங்க. டோக்கன் போங்க, டோக்கன் வாங்க, டோக்கன்.
அனுப்பிவிடுங்க அனுப்பிவிடுங்க. அனுப்பிவிடுங்க அனுப்பிவிடுங்க, வீடியோ தான்.
டோக்கன் வாங்க.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு முன்னாடி வாங்க, வாங்க.
வாங்க வாங்க.
டோக்கன் கொடுங்க, டோக்கன்.
ஆ.
இந்த மூணு பேரும்.